அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சிவபெருமானின் அவதாரங்கள் என்று கேட்டால் முதலில் நமக்கு விஷ்ணுவின் தசாவதாரம் போல பட்டியல் நினைவுக்கு வரும். ஆனால் சிவபெருமான் தன்னுடைய அவதாரங்களை ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் உலக நலனுக்காக எடுத்தார் என்று ஆகமங்கள், புராணங்கள் சொல்லுகின்றன. சிவபெருமான் 19 அவதாரங்கள் என்பது கதை அல்ல. அது உலகிற்கு தர்மத்தின், ஆன்மீகத்தின், பக்தியின், சமநிலையின், கருணையின், அன்பின் மற்றும் யோகத்தின் உயர்ந்த பாடங்களை வழங்கும் தெய்வீக வழிகாட்டி. இந்த அவதாரங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமானது, ஆனால் ஒரே நோக்கத்தோடு இணைந்தவை: உலகை ஒழுங்கும் சமநிலையும் மனத்தின் அமைதியும் ஆன்மீக உயர்வும் பெறக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்வது. சிவனின் 19 அவதாரங்கள் இவை: வீரவதாரம், அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்திய அவதாரம். இரண்டாம் ரிஷப அவதாரம், காளையாய் தோன்றி உலகிற்கு கருணையை கற்றுத்தந்தார். மூன்றாம் நந்தி அவதாரம், நந்தி வடிவில் பக்தர்களை அருள் புரிந்தார். நான்காம் பைரவர் அவதாரம், அகோர ரூபத்தில் அசுரர்களை அழித்தார். ஐந்தாம் சூரிய அவதாரம், சூரியன் வடிவில் பக்தர்களை அருளியவர். ஆறாம் சந்திரவதாரம், சந்திரனாய் தோன்றி அமைதியை அளித்தார். ஏழாம் அக்னி அவதாரம், அக்னியாகி பக்தர்களின் பாவங்களை அழித்தார். எட்டாம் ஜலவதாரம், நீராகி உயிர்களின் வாழ்வை தாங்கினார். ஒன்பதாவது வாயுவதாரம், காற்றாகி உயிருக்கு உயிராயிருந்தார். 10ஆம் யோகீஸ்வர அவதாரம், யோகத்தின் தலைவனாயிருந்து பக்தர்களை வழிநடத்தினார். 11ஆம் அர்த்த நாரீஸ்வர அவதாரம், ஆண் பெண் சமநிலையை உலகிற்கு உணர்த்தினார். 12ஆம் லிங்காவதாரம், சிவலிங்க வடிவில் அருள் புரிந்தார். 13ஆம் காமநாசன் அவதாரம், காமனை எரித்து உலகிற்கு தவத்தின் மகத்துவம் கற்றுத்தந்தார். 14வது கீர்மாவதாரம், பறவை வடிவில் வந்து தேவர்களை காப்பாற்றினார். 15ஆம் அஷ்டமூர்த்தி அவதாரம், அஷ்ட தத்துவங்களில் பூமி, நீர், தீ, காற்று, ஆகாசம், சூரியன், சந்திரன், யஜனம் தோன்றியவர். 16ஆம் திரிபுராந்தக அவதாரம், திரிபுராசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தினார். 17ஆம் சரபேஸ்வர அவதாரம், நரசிம்மா அவதாரத்தை சமநிலைப்படுத்த சரப ரூபம் எடுத்தார். 18ஆம் கிரீட அவதாரம், அரசனாய் தோன்றி நீதியை நிலைநிறுத்தினார். 29ஆம் பசுபதீஸ்வர அவதாரம், அனைத்து உயிர்களுக்கும் பசு ஜீவன் தலைவராய் தோன்றி அருள் செய்தார். இவ்வாறு சிவபெருமான் தன் 19 அவதாரங்களின் மூலம் உலகிற்கு தர்மம், யோகம், சமநிலை, அன்பு, பக்தி, கருணை போன்ற உயர் தத்துவங்களை உணர்த்தியுள்ளார். முதல் அவதாரம். அன்பர்களே, சிவபெருமான் எடுத்த அவதாரங்களில் ஒன்று வீரவதாரம். வீரம் என்றால் துணிவு, அச்சமின்மை, தர்மத்தை நிலைநிறுத்தும் வலிமை. அந்த வீரத்தை தெய்வீக வடிவமாக எடுத்து உலகில் தர்மம் நிலைத்திட சிவபெருமான் வெளிப்பட்டார். அந்த காலத்தில் அசுரர்கள் தங்கள் அகந்தை, கொடுமை, பேராசை, அதிகார துஷ்பிரயோகம் மூலம் உலகையே இருள் சூழ்ந்திட செய்தனர்.
யாரும் சத்தியத்தை பேச முடியவில்லை. யாரும் வழிபாடு செய்ய முடியவில்லை. யாரும் யோகம் செய்ய முடியவில்லை. பக்தர்கள் அழுது எங்களை காப்பாற்றும் ஒரே சக்தி சிவபெருமான் மட்டுமே என்று வேண்டினர். அப்போது இறைவன் வீரவதாரமாக வெளிப்பட்டார். வீரவதாரத்தில் சிவபெருமான் அசுரர்களை அழிக்க மட்டும் தோன்றவில்லை. அவரின் உருவம் மிகுந்த பேரருளையும் பேராண்மையையும் கொண்டது. கண்களில் எரியும் அக்னி போல நெற்றி மேல் இருந்த திருநீறு விண்மீன் போல ஜொலித்தது. கையில் திரிசூலம், உடலில் புலித்தோல், கழுத்தில் பாம்பு, நெஞ்சில் துடிக்கும் பேரருள். அவர் தோற்றம் பார்த்த உடனேயே அசுரர்கள் நடுங்கினர். போர்க்களம் தயாரானது. அசுரர்கள் தங்கள் ஆயுதங்களை எடுத்து இறைவனை நோக்கி பாய்ந்தனர். ஆனால் இறைவன் ஒவ்வொரு அசுரனையும் அழித்த போது அந்த அழிவின் பின்னணியில் ஒரு ஆழமான உண்மை இருந்தது. அவர் வெறும் அழிப்பு செய்தவர் அல்ல. அவருடைய ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு அம்பிலும், ஒவ்வொரு திரிசூல பாய்ச்சலிலும் ஒரு தத்துவம் இருந்தது. அசுரர்களின் அகந்தையை அழித்தது ஒரு பாடமாக இருந்தது.